என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, யாத்ராகமம் 15ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை வாசித்து பாருங்கள். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைக்கு செவி கொடுத்து அவருடைய நியாயங்கள் யாவையும் கைக்கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். ஆமென் சொல்லுங்களேன். அருள்நாதர் இயேசு கிறிஸ்து நம்முடைய வியாதிகள் வேதனைகளிலிருந்து நமக்கு விடுதலை தரக்கூடிய ஒரு பரிகாரியாக அவர் நம்மோடு கூட இருக்கிறார். வேதம் தெளிவாக சொல்கிறது, கர்த்தர் யெகோவா ராஃபா என்று அவருடைய நாமத்தை குறிக்கிறது. அப்படி என்றால் அவர் நமக்கு பரிகாரியாக இருக்கிறார் என்று அர்த்தமாம். அவர் நம்முடைய எல்லா வியாதிகளிலிருந்து நமக்கு விடுதலை தரக்கூடிய சர்வ வல்லமுள்ள தேவனாக அவர் இருக்கிறார். உலகத்தில் ஒவ்வொரு வியாதிகளுக்கும் ஒவ்வொரு விதமான மருத்துவ நிபுணர்களும் பல வகையான மருந்துகளும் காணப்படலாம். மருத்துவர்களும் மருந்துகளும் நமக்கு அவசியம். ஆனால் எல்லா வியாதிகளுக்கும் எல்லா விதமான சரீர பிரச்சனைகளுக்கும் பூரண சுகத்தை தருகிறவர் நம்முடைய பரிகாரியாகிய ஆண்டவர் ஒருவரே. 2000 வருஷங்களுக்கு முன்பதாக கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய சரீரத்தில் இருக்கிற முழு ரத்தத்தையும் ஊற்றி கொடுத்து கிரயமாக செலுத்தி அவர் பரிகாரியாக அவர் நமக்காக மாற்றப்பட்டார். என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய சரீரத்துக்கு மாத்திரம் அவர் பரிகாரியாக அல்ல, நம்முடைய பாவத்தை போக்கக்கூட பரிகாரியாக அவர் வெளிப்பட்டார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலையில, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, தொழில் வியாபாரத்தில், ஊழியத்தின் பாதையிலே அவர் பரிகாரியாக வெளிப்படுவார். உன் பிரச்சனைக்கு அவர் பரிகாரியாக இருப்பார். உன் சரீர வியாதிக்கு அவர் பரிகாரியாக இருப்பார். உன் வாழ்க்கை நடக்கிற எல்லா இக்கட்டுகளுக்கும் நெருக்கங்களுக்கும் அவர் பரிகாரியாக வெளிப்பட்டு உன் வாழ்க்கையை அவர் ஆசீர்வாதமாக மாற்றுவார். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து அவர் சொன்னார். அவர் ஒரு நிபந்தனையை அந்த இடத்துல வைக்கிறார். கர்த்தருடைய சத்தத்திற்கு கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியாயங்கள் யாவையும் கைக்கொண்டால். எத்தனை நிபந்தனைகளை அங்க வைக்கிறார் பாருங்க. அப்பொழுது எகிப்திற்கு வந்த ஒரு வியாதி நான் வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுங்க, நியாயமாய் நடந்து கொள்ளுங்க, உண்மையா நடந்து கொள்ளுங்க.
கர்த்தர் உங்களுக்கு பரிகாரியாக உங்க வாழ்க்கையில வெளிப்பட்டு அநேகருக்கு ஆசீர்வாதமாக உங்களை வைப்பார். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் செபிக்கிறேன். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை நீங்க பரிகாரியாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய வியாதிகளுக்கு பரிகாரியாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய பாவத்திற்கு பரிகாரியாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், கண்ணீர்கள், எல்லா உபத்திரவங்களுக்கு பரிகாரியாக இருந்து கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய விடுதலையும் ரட்சிப்பையும் கொடுத்து அவங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பொறுப்பெடுத்து நடத்துங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் உங்களுக்கு பரிகாரியாக இருந்து ஒவ்வொரு நாளும் உங்களை வழிநடத்துவார். God bless you.